அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என் வைக்கு வீக்கு உங்கள் தலைவர் மைக்கு வந்து நல்ல அதோட அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு ஆர்வமாக இங்கே வந்திருக்கீங்க அதான் இங்கே சீக் சீக்கிரம் முடிஞ்சு சொல்லி கை தட்டுறாங்க இருந்தாலும் இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுக்கு வாய்ப்பளித்து தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்துள்ள மாவட்ட செயலாளர்கள் பாண்டியன் அவர்களுக்கும் கருப்பண்ணன் அவர்களுக்கும் அதேபோல முன்னிலை முன்னிலையேற்றுள்ள ராஜா மற்றும் குண்டுசக்தி கிருஷ்ணன் சந்தானமூர்த்தி சங்கர் குமார் உட்பட அனைவருக்கும் வரவேற்பு ஆற்றிய குமரன் குண்டு சரவணா குண்டு சக்தி மின்னல் சக்தி நிறைய சக்தி எல்லாம் குண்டு குண்டுன்னு நமக்கு பேராக குண்டு சரவணன் எல்லாம் கூட்டு இப்போ அவர் தான் மெலுசாகிட்டு இருக்கார் உங்களை குண்டாகிட்டிங்களாம் குண்டாகிட்டீங்க அவர் மெலசாய் உங்களெல்லாம் உருவாக்குவதற்கு அவர் மெலுசாயிட்டார் அவருடைய ஸ்பெஷாலிட்டி அதான் நம்ம நம்பால் இப்போ உங்களெல்லாம் வந்து தலை நிமிர்வதற்கு தன்னுடைய வாழ்க்கையை அவர் மெழுகுவத்தி போல வச்சிருக்கார் அவர் தான் இப்போ பார்த்தா அவங்கவுங்க ஒன்று ரெண்டு சேனல் இப்போ பார்த்தா இப்போதான் அதனால் இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணாமலே இப்போ அவர் பாவம் தன்னுடைய வாழ்க்கையை மெழுகுவத்தி போல உங்களுக்காக அவர் உருக்கி கொண்டிருக்கின்றார்கள் கிட்ட குட்டு கிட்ட பார்த்தா ரெண்டு பொண்டாட்டி அவங்க அவருக்கு கிட்டுக்கு ரெண்டு பொண்டாட்டி ஆனால் அவர் வந்து பார்த்தா தனியாக தனியாளாக அவர் உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு நீங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக எப்போதும் தங்கிய கலை வணங்கியிருக்கிற உங்களுடைய சுய மரியாதைகள்லாம் விட்டுவிட்டு அந்த தலைவனுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன் அவர் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாளராக இருக்கின்றார் அவர் மூன்றாவது நான்காவது முறை நாங்கள் சொன்ன தேர்தலில் முதல் தேர்தலில் சொன்னோம் அவரை பற்றியெல்லாம் சிங்கம் புலி கரடி எல்லாம் வந்து அடிக்கும் முடியும் சொன்னாங்க நான் சொல்கிறேன் அவர் எங்களுக்கு பாதுகாப்பாக நம்பி ஓட்டு போடுறார் அதே போல் இன்று வரையில் இந்த வரையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் எந்தவித இல்லாமல் நாங்கள் தனிமிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்றால் அவரும் ஒரு காரணம் நாங்கள் அதே போல தான் அவருக்கு இணக்கமாக பழகம்னு சொல்ல போனால் அந்த அளவுக்கு பழகுவதற்கு இனிமையாக அவர் பண்பாளராக நன்மை நண்பர்கள் நட்புக்கு அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அத்தகைய தலைவன் இப்போது உங்கள் முன்பாக உரையாற்ற வருகை தந்திருக்கிறார்கள் அவருக்கு இடைவிட்டு வழிவிட்டு நான் அதிகமாக பேசக்கூடியவன் அல்ல எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மணி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு அவர் அவர் அவரும் அங்கே வாக்கு கேட்டேன் சிதம்பரத்திலே அவரும் வாக்கு கேட்டேன் அதே போல் இந்த உள்ள இங்கே உள்ள தோழர்கள் அனைத்தையும் அழைத்து மீட்டிங் கூட்டத்தை போட்டு த காணொளி மூலியமாக அரை மணி நேரம் வாக்கு கேட்டார்கள் அவர் கூறிய உரையை கேட்டு அவருடைய எழுச்சி உரையை கேட்டு இந்த தொகுதியில் இந்த தொகுதியில் உள்ள தோழர்கள் விடுதல் சிறுத்தைகள் ஆகிய களத்தில் இருந்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மணி அவர்களை சாதாரண மணியை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கிய பெருமை விடுதலை சிறுத்தை இயக்கத்திற்கு உண்டு என்பதை அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டேன் அதற்கு நன்றியாக தான் இந்த நிகழ்ச்சியில் வர வேண்டும் என்று இங்கே மேடையில் இருக்கின்ற சரி பாண்டியரும் சரி எல்லாரும் எல்லாரும் வந்து கேட்டவருக்கு நான் வருவதற்கு ரைட்டு உரிமை இருக்கிறது அதுதான் அறுவரை வந்தோம் அறுவூரில் வந்து பேச முடியல அந்த அளவுக்கு கா காட்டாற்று வெள்ளம் அறுவூரில் காற்றாற்று வெள்ளம் பேசுவதற்கு அவர் பட்டாப்பாடு எனக்கு தான் பயம் அவரை வந்து அவரை இந்த தள்ளி தள்ளி வரைக்கும் அவருக்கே அவர் அவ்வளோ எனக்கு எனர்ஜி அவர் உங்களுக்காக உழைத்து அப்பயே மேடையிலும் தள்ளு மொழி தள்ளு மொழி அவருக்கு மூச்சு அரைக்கிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு அவர் அங்கே உழைத்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் சொல்ல போனால் அந்த மனுஷன் பார்த்தா பாவம் பாவமாக இருக்கு இன்னலாம் பாவமாக இருந்துச்சு நீங்கள்லாம் போய் சுகமாக சாப்பிடுவீங்க சுகமாக இருக்கீங்க கொண்டு ஆனால் அவரை தூங்குறதுக்கு நேரம் இல்லை தூங்குறதுக்கும் கொடுல சா அதான் சொல்கிறேன் வெளிநாடு காய்ச்சி நிம்மதியாக விட்டு அங்கேயும் வாழ்ந்துக்கிறாங்க டெல்லி டெல்லிக்கு போனால் டெல்லியிலேருந்து பார்த்தா அங்கே போய் நாங்கள் இங்கே கிடைக்காதுன்னா டெல்லியில் உட்காந்துட்டு அவரை வச்சு ஃபோன் பண்ணுறாங்களாம் வேலை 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 வேண்டு அது என கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு உழைத்து கொண்டிருக்கின்ற தலைவன் மக்களிடம் பழகின்ற அத்தகைய தலைவன் இங்கே நாடாளுமன்றம் எங்களுடைய நாடாளுமன்றத்தில் மாபெரும் நாங்கள் சொன்னோம் எங்களுடைய தொகுதியில் நான் சொன்ன ஒரு லட்சம் வாக்குகளும் இந்த மூன்று தொகுதியில் வாங்கி கொடுப்போம் என்றோம் அதே போல் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கி கொடுத்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சிதம்பரம் நாடாளுமன்றத்தை வெட்ட வெற்றி வெற்றி பெற்றார்கள் அவர் வெற்றி பெற மாட்டார் எல்லாம் ஆறுடம் சொன்னாங்க எல்லாம் எல்லாரும் ஆறுட சொன்னாங்க வெற்றி பெற மாட்டாள் அது பண்ண மாட்டார் நான் தான் சொன்னோம் வெற்றி பெற வைக்கிறோம் அதே போல் சொல்லி சொல்லி வைத்தோம் அதே போல் அந்த அளவுக்கு எனக்கும் ஒரு இப்போ ஒரு கர்வமும் இருக்குது பானை சின்னம் கண்டுபிடிப்பதற்கு நானும் ஒரு சொல்லிருப்போம் எப்படி உதயசூரியன் கலைஞர் அண்ணா அவங்க உருவாக்கினோம் அதே போல் இந்த இயக்கத்திற்கு பானை சின்னம் உருவாதலுக்கு திமுக நானும் இங்கே வந்து இருக்கு வாய்ப்பு கிடைக்கும் ஆக பானை நிரந்தர சின்னமாக வெற்றி பெற்று ஏழையின் சின்னம் ஏழையின் சின்னம் கிராமப்புறத்தை வாழ்கின்ற மக்கள் பயன்படுத்துகின்ற சின்னம் பானை சின்னம் அ பானை சின்னம் பானை அந்த பானை கூட நிறைய இந்த பானை ஏழு பானை வந்து கரெக்டாக ரெண்டு பானை இங்கே வச்சுருக்காருங்க சிதம்பரத்தில் சிதம்பரம் தொழில பார்த்தா ஒரு ட்ரெக்கில் வந்து இந்த பானை நானே சொன்னேன் என்னங்க கணக்காட்டுற மாதிரி நானே வச்சு பயந்துருந்தேன் ஆக இந்த பானை வீது விழா சிதம்பரத்தில் சுற்றி சுற்றி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை சுற்றி சுற்றி வந்த பானை தருமபுரிக்கும் வந்திருக்கிறது அதை பத்திரமாக பாதி கோவை இந்த பாத்திரமாக பாதுகாத்துருக்காங்க அதனால் எதுக்குன்னு தெரில ஆக இந்த நாடா இங்கே மேடை நாடாளுமன்றத்தில் நம்முடைய பாண்டியர் தலைவரை வன்னியரசு தமிழ் அந்த பேரை சொல்லணும் அது வேற கொச்சுப்பாங்க பாண்டியர் ஆக குண்டு சக்தி மின்னல் சக்தி சாக்கன் சர்மா ஆள் சர்மா எல்லா ஆளுனால் அனைவருக்கும் வணக்கத்து ஆகிய அப்பா கருப்பண்ணை என் பேரை சூழ்நிலைங்க பார்க்க போகிறேன் எனக்கு பிரச்சனை தான் பார்க்காதே எல்லோரும் பேரன்ஸ் தான் இருக்கும் நம்முடைய ஊமை ஜெயராமன் இங்கே வந்திருக்கின்றார் அவர் நாங்கள் சிதம்பரத்தில் ஒரு கிராமத்தில் ஓட்டு கேட்டுட்டுருக்கோம் சிதம்பரத்தில் நாங்கள் ஒரு கிராமத்தில் மரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் ஊமை ஜெயராமன் வராப்பில்லாங்க எங்கே இங்கே கேட்டால் நாங்கள் தலைவரை பார்க்க வந்து சொல்லி ஆக அவர் வந்தால் இங்கே சிதம்பரத்துக்கு இங்கே தருமபுரி உடைய சாகர் சிதம்பரம் அங்கே வந்திருக்காங்க சத்தம் போட்டாப்பா ஆக நாங்கள் வேலை செய்யலாம் இல்லையான்னு செக்கப் பண்ணுறாங்க வேற ஒன்று கிடையாது நாங்கள் வேலை செய்யலாம் இல்லையான்னு செக்கப் பண்ணுறாங்க ஆக நானும் உணர்வு பூர்வமாக பணியாற்றி எங்களுடைய தோழர்களும் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து தோழர்களும் எந்தெந்த பகுதியில் ச போட மாட்டாங்க சின்னம் போட மாட்டாங்கன்னா அங்கெல்லாம் போட வைத்தோம் இன்னும் சொல்ல போனால் இவர் இந்த மாபெரும் தலைவராக இயக்கத்துடைய தலைவராக இருக்கிறார் இவர் குடும்பத்தின் மீதும் இப்போ பார் ஒரு காட்சி அவங்க சின்னம்மா சின்னம்மா ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டல் அந்த ஐசியூவில் இருந்தாங்க அப்போ அப்போ பாருங்கள் ஒரு தலைவர் இயக்கத்துடைய தலைவர் அங்கேயே உட்காந்து அங்கேயே சின்னம்மாவுக்கு பணி உடை செய்து கொண்டு அவரை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வுட அங்கே பெற்ற குடும்பத்தையும் பெற்ற குடும்பத்தையும் அங்கே தாயும் பாருங்கள் அவங்க சின்னம்மா அவங்க அம்மாவையும் பாதுகாத்துட்டு இருக்கா சின்னம்மாவையும் பாதுகாத்து சின்னம்மாவை பாதுகாக்க வேண்டும் என்று உணர்வாக போராடியவர் ஆனால் இப்போ ஒரு கட்சி தலைவராக பாருங்க பார்த்து நீங்கள் யாரும் புரிஞ்சுக்கணும் அப்போ ஹாஸ்பிட்டல் இருந்தாவே பதிவு ஒரு ஆள் போடுற அப்பனுக்கு டென்ஷன் ஆகும் அப்போ கம்பேர் பண்ணி பாருங்கள் இப்போ வந்து டாக்டர் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றார் அவருக்கு இதே சிகிச்சை பெற்றுக்கின்றார்கள் ஆனால் அவர் பெற்ற பிள்ளை பார்த்தா வந்து அன்னைக்கு அவர் டென்ஷன் ஆக்கிற மாதிரி ஒரு இளைஞனை போஸ்ட்டு அறிவிக்கிறார் ஏன்னா ரொம்ப நாள் வாழக்கூடாது தலைமை எங்களுடைய தலைவர் தலைவர் கலைஞரவர்கள் இறக்கின்ற வரையில் அவர் அந்த தலைவர் இருப்பதைக்கு ஆசைப்படவில்லை அவர் மறைந்த பிறகு தான் தலைவர் பொறுப்பை ஏற்று இன்றைய முதலமைச்சராக அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த கட்சி இப்போ பாரு இந்த கட்சி அப்பா இருக்கும்போதே கட்சியை உழைச்சி நூறு கட்சி தலைவர் அந்த கட்சி தலைவர் இதையெல்லாம் நாடு பார்த்துக்கோ ஆக தத்த குடும்பத்தையே பெத்த பெத்த தாய் தகப்படையை காப்பாற்றவர்கள்லாம் இப்போ வந்து உரிமையை மீட்குவதற்கு பயணம் செய்கின்றார்கள் ஆக தலை நிமிர்வதற்கு உங்களையெல்லாம் உழைப்பு உங்கள தமிழை தலை நிமிர்வதற்கு அவரை பாடுபட்டுடைய தலைவன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள் அவருக்கு வழிவிட்டு நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இப்பொழுது தலைவர் அவர்களுக்கு சிவாடி கணேசன் அவர்கள் மாலை அணிவித்து வெள்ளிவாள் அணிவிக்கிறார்

அந்தட போய் நின்றான்னு கே அந்தட போய் மேடை விட்டு இறங்குவேன் திரும்ப காட்டு என்ன என்ன காத்து யாருமா காட்டு மாலையா என்னது திருமா கார்த்தி காசு மாலையை அணிவிக்கிறார் தொகுதி துணை அமைப்பாளர் இளஞ்சிறுத்தி எழுச்சி பாசறை சிரத்தை சபதி தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்